ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 6 வீல் அசோக் லேலண்ட் 32 அடி Container வண்டி. இந்த Container வண்டி 2017 மாடல், ரீ நம்பர் வண்டி தான். இப்போ TN 88 number register பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் வண்டி வாங்கும்போது எஃப்சி 2 வருஷத்துக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் ஒரு 10 மாதத்துக்கு கரண்ட் இருக்குது. பெயிண்ட் அடிச்சு ரெடியாக விட்டுருக்காங்க. வாங்கும்போது 2 வருஷத்துக்கு எஃப்சி போட்டு கொடுத்துருவாங்க. BS4 வண்டி தான். வண்டிக்கு டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. நேஷனல் பெர்மிட் ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. அப்புறம் தமிழ்நாடு பெர்மிட் 5 வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. வண்டியை சேலத்தில் பார்க்கலாம். வண்டி சேலத்தில் பார்க்கலாம். வண்டி தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஓனரும், மொத்தமாக வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஓனர், ரீநம்பர் ஆக்குனது அப்புறம் ஃபஸ்ட்டு ஓனர்கிட்ட இருக்குது. வண்டிக்கு 6 டயரும் புதுசு போட்டிருக்காங்க. ஃபுல் கண்டிஷன் இருக்கும். TN 88 ரீநம்பர் வண்டி, புது பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. எல்லா வண்டி எடுத்தால் எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. எல்லா வேலையும் பார்த்து ரெடியாக விட்டுருக்காங்க. வண்டி 2017 மாடல். இந்த வண்டிக்கு 13,60,000 ரூபா விலை சொல்கிறாங்க. அதாவது 13,60,000 rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். 13,60,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. வண்டிக்கு 90 முதல் 100% வரைக்கும் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமரோட சிபில் ஸ்கோர் மற்றும் அவரோட எலிஜிபிலிட்டியை பொறுத்து 90 முதல் 100% வரைக்கும் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த 2017 மாடல் வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.